Paranchudar Gnanam.
வயிற்றுக்காக வாழ்வது வாழ்க்கை இல்லை. இதை திருமணம் சொல்கிறார். ஒரு வயிற்றுக்காக, வயிற்று குழி என்று சொல்கிறார். வயிற்று குளிக்கிறார். அந்த குழியில் போட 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 அது கபலீகரம் ஆகிட்டே இருக்கும். திரும்ப வந்து குழியில் பசிக்கும், திரும்ப போடுறோம், திரும்ப பசிக்கும். காலைல போடுறோம், அத்தனை இட்லி சாப்பிட்றோம், குழி காலியாகிடுது. மத்தியானம் அன்லிமிட்டெட் ஃபுட்டை உள்ளே தள்ளுறோம், காலியாகிடுது. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் அது இதுன்னு கண்ட போண்டா கிண்டா பச்சி உள்ளே தள்ளுறோம், காலியாகிடுது. நைட்டு சாப்பிட்றோம். கையில் என்னென்னா வயிற்று குழிக்கே வாழாது. மனதுக்கு கொஞ்சம் பாருங்கள், இறைவனை கொஞ்சம் சிந்தியுங்கள். இந்த உடம்பு இருக்குது, ஆடு மாடு பறவைகள்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் பகுத்தறிவு இல்லை. அதில் கோயில் இருக்குது, சாமி கும்பிட்றதில்ல, படைப்பு கத்தா நினைப்பறது இல்லை, அதில் தெரியாது. அதை வந்து போகுது, மேயுது, திங்குது, அது தின்ட்டு போகுது பறவைகள். ஆனால் மனிதனுக்கு அப்படி தான் என்ன, அது அறிவு இருக்குல்ல, பகுத்தறிவு இருக்குல்ல. அது எவ்வளோ சிந்திச்சு கடவுள் என்ற ஒரு சிந்திச்சிருக்கான், முன்னோர்கள் சிந்திச்சிருக்காங்க, அதே அறிவு நமக்கு இருக்குது. அப்போ நாம் முன்னோர்கள் பற்றி நம்ம சிந்திச்சிருக்கோம். கடவுளை சிந்திப்பதில்லையே. இன்னைக்கு எத்தனை பேர் சிந்திக்கிறாங்க? கோயில் பக்கம் உள்ளே போகாமல் போகிறவங்க எவ்வளோ இருக்காங்க, போகிறாங்க, பரவாயில்ல, பக்தி வளர்ந்துருக்கிறது. ஆனால் இன்னும் கோயிலுக்குள்ளே போகாமல் இருப்பவர் இருக்கிறாங்க. கோயிலுக்குள்ளே போகிற நேரத்துக்கு ஹோட்டலுக்குள்ளே போகலாமே நினைக்கலாம் கைப்பேசு. கோயிலா ஏத்தாவில் ஹோட்டல் வந்து ஜனரஞ்சமாக இருக்கு. மயிலாப்பூர் கபாலி கோயிலுக்கு நான் ரெகுலராக போவேன். அப்படி கபாலி கோயிலுக்கு போகும்போது பார்த்தா இந்த பக்கம் சரவணன் ஹோட்டல், சரவணன் கூட்டத்தில் பயங்கரமாக ஏன்னா சாமி அங்கங்கே இருக்கா, கோயில் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அங்கே இருக்கு, அங்கே இருக்குது. ஏன்னா கூட்டம் அங்கே போகும். ஆனால் வயிற்று குளிக்கே வாழாதீர்கள், இறைவனுக்காகவும் இந்த மனதில் கொஞ்சம் சிந்தியுங்கள் என்று சொல்கிறார். இந்த பாட்டு வந்து 46வது பாட்டு. அடுத்து 47வது பாட்டுக்கு போகலாம். இங்கே இறைவனை திருமூலர் எப்படி பார்த்தாருங்கிறப்ப சொல்கிறார். அவர் ரசித்த விதத்தை சொல்கிறார். ஆகாயத்தில் வந்து சூரியன், சந்திரன், அக்னி. அக்னிங்கன்னு நம்ம வீட்டில் கேள்வி, கடவுள் எங்கே வைப்பீங்க? நான் அக்னிஹோத்திரா பண்ணுறேன். உங்களுக்கு நிறைய அக்னிஹோத்திரா பற்றி தனியாக பேசியிருக்கேன். அக்னியை வளர்த்து கடவுளை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அக்னிஹோத்திரா பண்ணுவேன். பசுஞ்சாணத்தை எடுத்து அதில் நெய் போட்டு சிவப்பு அரிசியை போட்டு பற்ற வச்சு அது எரியும் போது அதில் கடவுளை கும்பிடுவேன். சிவன் நேரடியாக வந்துடுவார், அப்படி பிரதட்சணமாவார். அதனால் அந்த ஜுவாலையில் கூட கடவுளோட வடிவம் தெரியும். சிவனோட வடிவம் தெரியும், கணபதி வடிவம் தெரியும், அம்பாள் வடிவம் தெரியும், முருகன் வடிவம் தெரியும். வேள்விங்கிற சாதாரண நினைக்காதீங்க. யாரும் அக்னியை பார்த்து லேசாக நினைக்காதீங்க. அக்னி என்பது வழிபடு தெய்வம். நான் வழிபட வேண்டியது இறைவனை வழிபடுவதற்கான வடிவம் தான் வடிவம் அக்னி. அக்னியில் மிகச்சிறிய ஒரே ஒரு திரி போட்டு ஒரு பொட்டு எண்ணெய் போட்டு எரிச்சு அது விளக்கு. இந்த விளக்கை பார்த்து கும்பிட்டா அதில் தனி தியானம். நான் விளக்கை ஏற்றி வச்சு தியானம் பண்ணுறேன். அதிகாலையில் விளக்கை ஏற்றி வச்சு பாரு, இப்படியே உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டு அடுப்பு எரிக்கிறோம், சமையல் பண்ணுவதற்கு பாலை காய வைக்கிறோம், சமையல் பண்ணுறதுக்கு அடுப்பு எரி. அது வந்து கொஞ்சம் வளர்ந்த நிலை. விளக்கு என்பது வழிபடு, வளர்ந்த நிலை அடுப்பு. அதனினும் கொஞ்சம் வளர்ந்த நிலை அக்னிஹோத்திரா. நெருப்பை வளர்த்து அதில் யாகங்கள் வருது, எண்ணெய் ஊற்றி நெய்யை ஊற்றி அதில் யாகம் பண்ணுறது. இந்த அக்னிஹோத்திராவில் காற்றில் உள்ள அசுத்தங்கள்லாம் மறைந்து போய் அங்கே ஆரோக்கியம் வந்து விடுகிறது, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து விடுகிறது. இது வந்து போபால் விஷவாயில் வந்து 1000 பேர் செத்த பொழுது ரெண்டே ரெண்டு குடும்பம் வந்து அக்னிஹோத்திரம் பண்ணி பழைச்சது. சரித்திர உண்மை ஹிந்து பேப்பரில் பழசை எடுத்து பாருங்கள், 1984 அப்படின்னு நினைக்கிறேன்.
84 86 தெரியல. போபால் விஷவாயின்னு பார்த்தீங்கன்னா போபால் விஷவாயின்னு போட்டீங்கன்னா வந்துடும், யூனியன் கார்பைடுடைய. ஸோ இந்த 3 சுடராக பார்க்கிறார். அந்த அக்னி, சூரியன், சந்திரன், அக்னி, சூரியன், சந்திரன், அக்னி நேராக பார்க்குறார். அது ஒன்றும் இல்லை, 7 7 உலகங்களில் 7 7 உலகம், மேலே 7 உலகம், கீழே 7 உலகங்கிற நமக்கு தெரியல. போய் வந்தவர் சொல்கிறாங்க. போய் வந்தவர் திருமணம் நல்லா பார்த்தவர் சொல்கிறார். அண்டங்கோடி யாருக்கு தெரியும்? மாணிக்கவாசகர் சொல்கிறார். இதெல்லாம் ஞானிகள் சித்தர்கள் இந்த உடலோடு வாழ்ந்தாலும் இறை உத்தேகமாக மாறி அனிமா மகிமா கரிமா லகிமா பிரார்த்தி பரகாச பச பர ஆகாச பிரவேசம் அசித்துவம் ஈசத்துவம் 7 8 வகை சித்தியிலே அடைந்து அணு அளவு குழம்பு சித்துக் கொள்வது அனிமா. அந்த எவ்வளவுக்குள்ள அணுவாசு அவ்வளவுக்குள்ள மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுக்குது மகிமா. கைமா அப்படியே கல்லும் பாறை, திருப்பதி போகும் பாறை எவ்வளோ கரும் பாறைகள் இருக்கும். கரிமா லகிமா அப்படியே காற்றுல ஒரு ஃபெதர் அப்படியே வந்து பறவையோட இறகு மேந்துள்ள ஃபெதர் லகிமா மென்மையாக்கல உடம்பு. பிரார்த்தி பூமிக்கும் ஆகாயத்துக்கும் விண்ணிலிருந்து மண்ணுக்கு இறங்கி வந்தான் இறைவன். விண்ணிலிருந்து மண்ணுக்கு ஈடாய். பிறகு என்னது அதுக்கு அடுத்தது என்ன வருது? பர ஆகாச பிரவேசம். ஆகாயத்தில் பறந்து போகிறது. இந்த உடலை கூடு விட்டு கூடு பயிர், கூடு விட்டு கூடு பயிர். திருமூலர் தனது சித்தியில பெரிய சித்தியாக முதல்ல பண்ணி காமிச்சது தன் உடம்பை ஆடு மாடுகள்லாம் இந்த மூலன் என்ற மாடு மேய்ப்பவன் செத்து கிடக்கிறான். சாயந்தரம் வீட்டுக்கு போன மாடுகள் இந்த சத்தம் கொடுத்து கூட்படத்தை போகும். சாயங்காலம் இருட்ட போகுது, அவன் ஏதோ காரணத்தில் பாம்பு கடிச்சா என்ன தெரியல இறந்து கிடக்கான். சுற்றி நின்று மாடுகள்லாம் அழுதுகிட்டு நிற்குது. அடுத்த மாடுகள் அழுகுதுன்னா இப்போது மனிதர்கள் அழுதுட்டு இருந்தால் எத்தனையோ வீடுகள் எத்தனையோ செத்துருப்பாங்க, அழுதுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அவர் இறங்கி வரல. நல்லா கவனிக்கணும். திருமூலர் மேலேருந்து போகும்போது எவ்வளவோ குடும்பங்களில் எத்தனையோ குடும்பங்கள் எங்கெங்கேயோ எங்கே அந்த உலகம் முழுவதும் எங்கேயோ உலகம் முழுவதும் தாண்டி வர்றாரு. அப்போ எத்தனையோ குடும்பங்கள் எவ்வளோ இறந்துருப்பாங்க, அழுதுருக்காங்க, வந்துருக்கலாம்ல. ஆனால் வாயில்லாத பிராணி பசுக்கள் எல்லாம் ஒன்றா தலையை குனிஞ்சுன்னு அழுகுது அந்த பிராணிக்கிட்ட. இவன் கூப்பிட்டு வந்துச்சு வருவான், நம்ம கூப்பிடுவான், வழுதியா வீட்டுக்கு போகிற வழுதியா யோசிக்குது. அவர் இறங்கி வந்தார், தன் உடலை ஒரு ஓரத்தை கிடத்தினார், தன் உயிரை கொண்டு அவன் உடம்புக்குள்ள கொடுத்து அவனை உயிரை எழுப்பினார். அவனை எழுப்பின உடனே அந்த மாடுகள் ஆடுகள் எல்லாமே குதிச்சு குதிச்சு துள்ளாட்டம் போட்டது. ஆஹா, நம்முடைய பாஸ் வந்துட்டான், உயிரோட வந்துட்டான்னு சொல்லி சந்தோஷமா இருக்கும். குடும்பத்தில் தாயோ தகப்பனோ இறந்து ஐயோ இறந்துட்டாங்களேங்கும்போது எந்திரிச்சிட மாட்டாங்களா? இப்போ எங்கள் அம்மா வந்து நான் வந்து 10th 11th SSLC அப்போ படிக்கும்பொழுது ஸ்கூலில் இருக்கேன். ஸ்கூலில் இருக்கும்போது எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க, வெளியூர் ஹாஸ்பிட்டலில். அப்போது எங்கள் அம்மா வெளியூரில் இருந்தாங்க, அதாவது வெளியூரில் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அப்புறம் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா இறந்துட்டாங்க வர்றாங்கன்னு தகவல் வந்துருச்சு. அப்போ வந்து எஸ்எஸ்எல்சி என்ன ஒன்றுமே தெரியாது, ஒரு சின்ன பையன், அப்போ பாலகன்னு சொல்லலாமே, அந்த அளவுக்கு உலக விவரம் தெரியாதவன். அப்போ எங்களுடைய சொந்தக்காரர் ஒருத்தர் வராரு. ஸ்கூலில் கிளாஸ் ரூம் நடத்திட்டு இருக்கும்போது வாத்தியார்ட்ட கூப்பிட்ற கேட்குறாரு, சார் நம்ம இளமதி கொஞ்சம் அனுப்புங்கன்றார். என்ன போகிறார், காது என்ன கிசு கிசுன்னு சொல்கிறாரு. சொன்னார், வேமா இளமதி போ போ போ, புக்கெல்லாம் எடுத்துட்டு போங்க. என்ன சார் வீட்டில் கூப்பிட்றானா, போ. எதுக்கு சார்? போப்பா போ, எதுக்கு தெரியல போ.
வெளில அண்ணே என்னண்ணே, அந்த சொந்தக்காரர் என்னண்ணே என்ன வாப்பா வாப்பா, தலையை குனிஞ்சுக்கிட்டே இப்படி மூக்கு நோண்டிக்கிட்டே வர்றார், தேய்ச்சிக்கிட்டே வர்றார். என்னண்ணே அண்ணே ஏண்ணே என்னண்ணே எதுக்கு ஸ்கூல் டயத்தில் வந்து என்னை கூப்பிட்டு வர்றீங்க? எனக்கு அம்மா ஆஸ்பத்திரி இருக்காங்க, செத்து போயிட்டாங்கன்னு தெரியாது. இல்லைப்பா வா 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 வா, எதுக்குண்ணே வா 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 கூப்பிட்டு வர. ஒன்று வீட்டு வர வரைக்கும் சொல்லவே இல்லை. வீட்டுக்கு முன்னாடி நாலஞ்சு பெரியவங்க நின்றுருக்காங்க. அதில் வேம்படி செட்டியார்னு ஒருத்தர் எங்கள் சொந்தக்காரர் பெரியவர், சொந்தக்குள்ளே பெரியவர். அவர் வேட்டி கட்டி தொண்டு ஓட்டு கையை முன்னாடி கட்டி வீட்டுக்கு முன்னாடி அவரும் 4 பேர் நிற்கிறாங்க. என்ன வீட்டு முன்னாடி எல்லாம் இன்னைக்கு 4 பேர் நிற்கிறாங்கன்னு ஒன்று வாங்க பெரியப்பா பெரியப்பா வாங்க பெரியப்பா பெரியப்பா என்ன பெரியப்பா. அவர் பையன் தான் வந்து என்னை கூப்பிட்டு போனது ராஜாமணின். பா அம்மா செத்துட்டாங்கப்பா, அம்மா செத்துட்டாங்கப்பாங்கிறார். அம்மா செத்துட்டாங்களா? செத்துட்டாங்கனால என்ன தெரியாது எனக்கு, என் அறிவு கட்டல. என்ன செத்துல டெட் பாடியில் எடுத்து போவாங்க, ஊரில் பார்த்துட்டு செத்துட்டாங்கம்பாங்க. அது என்னை பாதிச்சதில்லை. மற்றவங்க செத்து போட்டாங்கன்னா செத்து போட்டாங்க அவ்வளோதான் தெரியும், அதில் சோகம் தெரியாது. ஆனால் நம்ம அம்மா செத்துட்டாங்கன்னு ஒன்று எனக்கு எப்படி இருந்திருக்கும்? என்ன பண்ணுற நேராக எங்களுடைய ஆஃபீஸ் ரூம் இருக்குது, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஆஃபீஸ். அந்த ஆஃபீஸில் போய் உட்கார ஸ்கூல் புக்ஸ்லாம் வச்சுட்டு அதில் ஒரு நோட் புக்கில் நோட்டில் வந்து சாமி படம் இருக்குது, மேலே சாமி படம் இருக்குது. எங்கள் அம்மா சாமியெல்லாம் கும்பிட பழக்கப்படுத்தினாங்க. அந்த சாமி படத்தை எடுத்து பார்த்துட்டு கேட்குறேன், ஐயோ அழுகிறேன், இப்படி குனிஞ்சுக்கிட்டு தலையை இப்படி கழிச்சு அழுகிறேன். ஐயோ சாமி, எங்கள் அம்மா எந்திரிச்சு வந்துடணும், உயிரோட எந்திரிச்சு வரணும் சாமி, எங்கள் அம்மா எந்திரிச்சு வந்தால் நல்லா இருக்குமே, எங்கள் அம்மா எந்திரிச்சு வரணும் எந்திரிச்சு வரணும் எந்திரிச்சு வரணும். அந்த படத்தை பற்றி அழுகிறேன். அழுகிற படத்தை பார்த்துட்டு கடவுள் ஏதோ கொடுப்பாரு எங்கள் அம்மா சொல்லிடுறாங்க. கடவுளை கும்பிட்டு கடவுள் கொடுக்கல, எங்கள் அம்மா கொடுக்கல, என் கடவுளால் அந்த நேரத்தில் எனக்கு எங்கள் அம்மா எழுந்து வந்தால் இப்போ இருக்கும். அந்த நேரத்தில் செத்து படம் எழுந்து உட்கார்ந்தா நல்லா இருக்கும். அப்போ அவங்க பாடி வீட்டை சாத்தி வச்சுட்டாங்க. அப்போ அக்கா அழுது, அம்மா அம்மா வரமாட்டீங்களா அம்மா, கண்ணை திறந்து பாருங்கம்மா, அம்மா எப்படி பேசுவீங்கம்மா, பேசுங்கம்மா, கண்ணை திறந்து பாருங்கம்மா. எங்கள் அக்கால அழுகுறாங்க. அது அந்த காலகட்டத்தில் அந்த பக்குவம்ல மனசில் அந்த சோகம் ஆட்கொண்டது, அந்த மாதிரி கடந்து போயிட்டது. ஆனால் திருமூலர் தன்னுடைய மூலன் உடம்புல இறங்கி அவரை உயிர்கொண்டு அவரை உயிரோட வர வச்சிட்டார். அப்படியாக அவர் தனது உடலை மீண்டும் அந்த திருமூலர் வந்து மேய்ப்பனுக்காக கொடுத்து அவருக்காக அந்த பசுக்களுக்காக இரக்கமடைகிறார். மனிதனுக்காக இல்லை, பசுக்களுக்காக இரக்கமடைந்தார். வாயில்லாத ஜீவன்கள் அவர் நல்லா இருக்கணுக்காண்டு திருமூலருக்குள்ளே வந்து அவர் எழுத்திருந்தார். அப்படி எழுத்திருந்ததில் இப்போ இந்த திருமந்திர பாடலை பார்த்துட்டு வர்றோம். இதில் 45 பார்த்தாச்சு, 46வது பார்த்தாச்சு. பார்த்தேன், கோயிலில் ஒருத்தர் வந்து ஒரு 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 குருக்களை மட்டும் வேக வேகமாக போடுறார். அதிடு இதுடு இதுடு இதுன்னு அக்கடியில் போடுறாரு. பணம் மந்திரம் வேகமாக போடுறாரு. அப்படி இப்படி இப்படி வந்து அந்த இயல்பாக இருக்கிறார். வேத விற்பனர்கள் அந்தணர்கள் வேதத்தை படித்தது போல வேதம் எப்படி எப்படி மனதை சமாதானப்படுத்தக்கூடிய விஷயமோ அந்த வேதத்தை சமாதானப்படுத்துவது போல மனதை சமாதானப்படுத்துவது போல மற்றவர்களை சமாதானப்படுத்தும்படியாக தனது வேதத்தை கடைபிடிக்க வேண்டும். அந்தணர் என்பவர் புறபூஜை செய்வதிலே ஒரு ஒழுங்குமுறை இருக்க வேண்டும், அவசர கதி இருக்கக்கூடாதுங்கிற இயல்பாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். பாடல் 40.
8ல். அடுத்து 49வது பாட்டு. இப்போ அந்தணர்கள் அப்படின்றாங்க இல்லையா, அந்த குருக்கள்ங்கிறவங்க அவங்க என்ன அடையாளம்னா ஷர்ட் போட்டுக்க மாட்டாங்க, வேஷ்டி கட்டிப்பாங்க, அப்படி சுற்றி இருப்பாங்க, காதில் வைரத்தோடு போட்டுருப்பாங்க. வைரத்தோடு வசதிக்கான போகிறாங்க, நிறைய சம்பாதிக்கலாம் வைரத்தோடு போகிறாங்க, அதனால் பேச வேண்டாம். காதில் தோடு போட்டுருவாங்க, பூ முப்பொறி நூல்பாங்க, அதை பூவில் போட்டிருப்பாங்க, குடுமி வச்சுருப்பாங்க, சிகை வச்சுருப்பாங்க, முன்னாடி கொஞ்சம் வழுக்கையாக இருக்கும். இதுட்டா மட்டும் ஒரு அந்த நாள் ஆகாதுங்கிறார். இது வந்து புறத்தோற்றங்கள் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தோற்றத்தில் இருப்பது அது அந்தணர்களுக்கு அழகு அல்லங்கிறார். என்ன அழகு அந்தணர்களுக்குன்னா உபநிடதங்களை கற்றுத்தர வேண்டுங்கிறார். உபநிடதங்கள்னா ஞானம், ஞான கருத்துக்களை எல்லாம் கற்றுக்கொண்டு வேதத்தை கற்றுக்கொண்டு வேதத்தை தன்னோடு போயிடக்கூடாது, அந்த வேதத்தை மற்றவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று சொல்கிறார். அது இந்த பாடலில் ஒரு கருத்து. வேதத்தையே சதாகாலம் சொல்லிருக்கிறார். இந்த சில கோயிலுக்கு போகலாம், திருப்பதியில் பார்த்துருக்கேன். திருப்பதி போகும்போதெல்லாம் பார்த்தா ஒரு அந்த குருக்கள் உட்காந்து வேதம் ஓடிட்டே இருப்பாங்க, பசங்கள்லாம் முன்னாடி உட்காந்துருப்பாங்க, சொல்லி கொடுத்துட்டே இருப்பார், எந்த நேரம் நடந்துகிட்டே இருக்கும். நான் நிறையா பார்த்துருக்கேன் அந்த மாதிரி. முக்கியமான தில்லையிலோட பார்த்துருக்கேன் சிதம்பரத்தில். அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு வேதத்தை எந்த நேரம் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் வேதத்தை சொல்வதுதான் வேதாந்திகளுடைய வேலை. அந்தணர்களுடைய வேலை என்னென்னா வேதத்தை சொல்லுதல், உபநிடதங்களை சொல்லுதல், உபநிடதங்களை சொல்லிக் கொடுத்தல், இதான் இதே வேலையாகத்தான் இருக்கணும் அவங்க. அப்படி இருந்த காரணத்தினால்தான் அப்படி இருப்பவர்கள் இருந்தால் அந்த நாடு சிறப்பாக இருக்கும், வளமாக இருக்கும், அந்த நாட்டுக்கு ஒரு கேடும் அழிவும் வராது. 50வது பாட்டு பார்த்தோம். 50வது பாட்டு 51வது பாட்டில் என்ன சொல்றாருன்னா, யாரு இப்போ குடும்பத்துக்கு யாரு? அப்பா. குடும்பத்தலைவன் அப்பா. அப்பா வந்து என்னது, நமக்கு வாழ் வைக்கிறவர். அம்மா வந்து அன்பு காட்டவர். அறிவுக்கு அப்பா, அன்புக்கு அம்மா. இதே குடும்பத்தில் இந்த குடும்ப நியதி. இந்த குடும்ப நியதி இருக்கும்போது வாழ்விப்பவர் அப்பா தான். ஒருத்தர் ஒரு பையனே குழந்தை பையனோ பொண்ணோ பிறந்துச்சுன்னா அதை வாழ்விக்கிறது அப்பா கடமை. இந்த நாட்டு மக்கள் எல்லாருக்கும் அப்பா யாரு? அளவில் நாட்டளவில் முதல் மந்திரி. இந்த மன்னன் என்பவன், நாட்டை ஆளக்கூடிய மன்னன் என்பவன் இந்த மக்களை ஆதரித்து மக்களுக்கு வழிநடத்தி மக்கள் நல்லா சொல்லிக்கொண்டு வாழ நிறைய கஷ்டங்களை தீர்த்து வாழ வேண்டும். அப்படி இல்லாட்டினா அவர்கள் கூற்றுவனாகி விடுவார்கள்ங்கிறார். அதாவது கூற்றுவனா உயிரை கொல்லக்கூடியவன், யமன் என்று சொல்றாங்க. மன்னன் வந்து எப்படி இருக்கணும்? உயிரை கொல்லும் அளவிற்கு போகக்கூடாது, உயிரை வாழ வைக்க வேண்டும். அதுதான் சொல்றாரு, வாழ வைக்க வேண்டும்ங்கிற கான்செப்ட் சொல்ல வந்தார். அது வாழ வைக்காட்டினா என்ன ஆகும்னா கூற்றுனா இருங்கிறாரு. இப்போ குழந்தை வந்து இது எப்படி பண்ண, இப்படி இப்படி பண்ணணும், ஒரு 12 சரி பூனை இருக்குது, இந்த பூனையை போய் அடிச்சு துறக்கும் குழந்தைங்க கோயிலில் பூனைகள் வரும், இந்த குழந்தையில பூனை துரத்திட்டே போவாங்க. அவன் சொல்லுவாங்க, அப்பா அப்பா பூனை துரத்தக்கூடாது அப்படி அன்பை தடை கொடுப்பாங்க. சரி துரத்துனா என்ன ஆகும்? துரத்துனா என்ன ஆகும்? அது ஓடிட்டே இருக்குது, அது தெரியுது குழந்தை துரத்துனா ஓடும்னு. ஆனால் துரத்தக்கூடாதுன்னு சொல்கிறார், அது பாவம்னு சொல்கிறார். குழந்தை கேட்குது, துரத்துனா என்ன ஆகும்? கடிச்சு போடுங்கிறார். கடிச்சு போட ஒரு பையன் தான். அதில் மன்னன் என்பவன் மக்களுக்கு நல்ல செய்து கொண்டே வாழ வேண்டும், வேதத்தை வளர்த்து கொண்டு வாழ வேண்டும். அப்படி வாழாத மன்னன் அந்த மக்களுக்கு கூற்றுவனாக இருப்பான்.
கொல்லக்கூடியவனாக இருப்பான்ங்கிறது எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கார். இந்த லெவலில் அந்த லெவலில் போய் காண்கிறார். மிகப்பெரிய ஞானி இல்லையா? 52வது பாட்டு என்ன சொல்கிறார் பார்க்க திருமூலர். 52வது பாட்டில் ஓட நாடாளும் மன்னர், ஓ அமைச்சர், அவனுக்கு என்ன கடமை இருக்கணும்? அமைச்சர் என்ன கடமை இருக்கணும் நீங்கள் சொல்லுங்கள். பார்த்துட்டு இருக்கீங்களே, ஒரு அமைச்சரோட கடமை என்னவாக இருக்கும்? ஆஃபீஸுக்கு போகிறது, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் உட்காருறது, சிஎம் ஆஃபீஸில் உட்காருறது, வாரவெல்லாம் பக்கத்துக்காரங்களை பார்க்குறது, அதிகாரிகளை பார்க்குறது, அதெல்லாம் இருக்குது. அதுதான் அவங்க வேலை. என்ன செய்யணும்? அதாவது தப்பு நடக்குதா இல்லையா கண்காணிச்சுட்டே இருக்கணுமா, கண்காணிப்புலேயே இருக்கணும். உட்காந்தோடனே ஒரு சிஎம்ங்கிறவர், ஒரு பிஎம்ங்கிறவர், ஒரு பிரைம் மினிஸ்டரோ சீஃப் மினிஸ்டர் ஸ்ட்ரீட்டில் வந்து உட்காந்தோடனே உடனே காஃபியில் போலீஸ் ஆஃபீஸர்ஸும் போலீஸ் துறை மந்திரிகளை கூப்பிட்டு, என்ன நாட்டில் ஏதாவது களவு பிரச்சனை அது இது ஏதாவது வன்முறை ஏதாவது நடக்குதா, நடந்திருக்கா இல்லைல்ல, ரைட், நம்ம மற்ற வேலைக்கு போகலாம். அப்படி இப்போ கண்காணிக்கணுமா? நாட்டில் எந்த தீமை நடக்காமல் கண்காணிக்கணும். அப்புறம் தான் ஆக்கபூர்வ விஷயம், அழிவு வராமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் ஆக்கமான விஷயம் பேசணும். எவ்வளோ அழகாக சொல்கிறார். ஒரு மந்திரி எப்படி இருக்கணுங்கிறீங்க. இன்றைக்கெல்லாம் யாராவது இது சொல்கிறாங்களா? இதை கடைப்பிடிக்கிற அளவுக்கு எங்கே மந்திரிகள் இருக்காங்கன்னு தெரியல எனக்கு. வந்து உட்கார்ந்தவனை சீட்டில் உட்காந்தவனே என்ன நாட்டில் நடக்குது, என்ன நடக்குது, செய்தி என்ன, அங்கே என்ன, இந்த ஊரில் இந்த ஊரில் அங்கே என்னதுக்கு, அங்கே அந்த பிரச்சனை இங்கே இந்த பிரச்சனை அப்படின்னு மனதுக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய செய்திகள். டிவியை பார்த்தா ஒரே வன்முறை செய்தியாக வருது. நான் டிவியில் பார்க்குறது, நியூஸ் பார்க்குறது இல்லை. டிவியில் அங்கே அதை அப்படி நினச்சி, இங்கே இங்கே இப்படி நினச்சி, இங்கே நினச்சி, எல்லாம் துக்கச் செய்தி துக்கச் செய்தி துக்கச் செய்தி, மனதை வருத்தக்கூடிய வேதனை செய்திகள். இது எல்லாம் அமல் கண்காணிப்போடு இருந்தால் தான் இதெல்லாம் வராது. அமைச்சர் பார்க்கணும், இதெல்லாம் பார்த்து நான் இங்கே அப்படி நடக்க, அப்போ நாளைக்கு இதெல்லாம் நடக்கக்கூடாது என்ற எச்சரிக்கை உணர்வை அதிகாரிகளுக்கு கட்டளை பிறப்பிப்பது தான் அரசுடைய வேலையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார் இந்த பாட்டு. அடுத்த பாட்டு போகலாம். அப்படி கண்காணிக்காத ஒரு அரசன் என்ன ஆகும்? இப்போ பூனை வந்து விரட்டு போகுது, விரட்டா விரட்டா விரட்டுனா என்ன ஆகும்னு கேட்டால் கடிச்சு விடுங்கிறாங்களே, அதுபோல் அதுக்கு இங்கே ஒரு டெட் ஒரு இது வைக்கிறார், ஒரு பஞ்ச் வைக்கிறார். என்னென்னா, இப்படி நாட்டில் துன்பம் நடக்காமல் நல்லது நடக்காத பார்த்து துன்பத்தை நடக்காமல் ஒதுக்கி நல்லது நடக்கக்கூடிய செய்கைகளை செய்யலைன்னா அந்த நாடு வீழ்ச்சி அடையும், கேடு அடையுங்கிறார். கெட்டு வீழ்ச்சி அடையும், கெட்டு போய் வீழ்ச்சி அடையும். ஒரு மனிதன் சாகிறது எப்படின்னா, நோய் வந்து செத்தான், சின்ன வயசு சாகிறங்கள நோய் வந்து சாகிறாங்க. அதுபோல் அந்த அரசு என்ன ஆகுனா கெட்டு போய் அழிந்து வரும், அப்படியே ஆட்சி விட்டு போயிடும். இதெல்லாம் செய்யாட்டினா, இதை நல்லதை செய்யாவிட்டால், கெடுதல் வராமல் பாதுகாக்காவிட்டால் அந்த அரசு வீழ்ச்சி அடையுங்கிறார். இது ஒரு நல்ல மெசேஜ். அடுத்த பாட்டு போகலாம். மறுபடியும் அந்தணர்கள் விஷயத்துக்கு வராரு. அந்தணர்கள் விஷயத்துக்கு என்ன வர்றாருன்னா, அந்தணர்கள் வெள்ளை ஆடை அணிந்து, இடுப்பு ஆடை அணிந்து, இடுப்பு துண்டு கட்டி, பூணூல் முப்பரி நூல் அணிந்து, சிகை வைத்து, கையில் கமண்டாமெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிறது தவ கோலத்தில் இருக்கணும். தவ வேடம் பூண்டுள்ள அந்தணர்கள் கண்கலங்காமல் அவர்களுக்கு ஒரு குறையும் வராமல் அரசன் பார்த்துக்கணுங்கிறார். அவங்க வந்து அந்த தவ வேடத்துக்கு ஏற்றவாறு நல்லா செஞ்சுட்டு இருக்கணும். சும்மா வேஷம் போட்டு நானும் ஒரு அந்தணன் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அந்தணருக்குரிய தத்துவம் என்னன்னா, என்ன ஏற்கனவே சொல்லியிருக்காருல்ல, நிறைய வேதங்கள் படிச்சுட்டே இருக்கணும், உபநிடதங்கள் படிக்கணும், உபநிடதங்கள் சொல்லணும், அதாவது உபதேசங்களை மற்றவங்களை சொல்லணும், அதே வேலையாக இருக்கணும். அப்படி இருக்கிற நாடு நல்லா இருக்கும், அப்படி இல்லாத நாடு கெட்டு போகும், அழிஞ்சு போகுங்கிறாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இவங்களெல்லாம் கண்கலங்காமல் பார்த்துக்கணும். இப்படிப்பட்ட அந்தணர்களுக்கு இதே நாடு நல்லா இருக்கணுங்க இருக்காங்க. வேத வேள்விகளை வளர்க்கக்கூடிய வேத விற்பனர்களாகிய இந்த அந்தணர்கள் யாவரும் சற்றும் கண்கலங்கி விடார்கள். அவங்கள குடும்பம் இருக்குது, பிள்ளை குட்டி இருக்குது, படிப்பு இருக்குது, கல்வி இருக்குது, வீடு வாடகை, இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, மக்கள் கைகளை யாசித்து வாழ்வார்கள். இதெல்லாம் செய்து இந்த உலகம் தரக்கூடிய இந்த அதற்கான சில காணிக்கைகளை, பொருளாதார உதவிகள் கொடுக்கும் பொழுது அவற்றை பெற்றுக்கொண்டு அவற்றைத்தான் ஜீவனாம்சம் செய்கிறாங்க. இப்போ ஒரு காரியம் பண்ணுறாங்கன்னா அங்கே காய்கறி, அரிசி எல்லாமும் கொடுப்பாங்க இல்லையா? வேற இதெல்லாம் இந்த மாதிரி திதி கொடுக்கும்போது இந்த காய்கறி, பழங்கள், அரிசியெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? அதுபோல் கோயில் பிரச்சனை, அல்லது கோயிலில் கும்பாபிஷேகம், அல்லது வீட்டில் கல்யாணத்துக்கு அக்னி வர்த்தம் வளர்க்குறது, இது அக்னி வர்த்தி பண்ண வளர்க்கும்போது அந்த ஐயருக்கு வேட்டி, துண்டு இதெல்லாம் கொடுத்து ஒரு ரொக்க பணம் வச்சு கொடுக்குறாங்க இல்லையா? அதுபோல் அது இதில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது அந்த கும்பாபிஷேகம் பண்ணுறவங்களுக்கு வந்து நிறைய மாலைகளும் பொருளும் எல்லாம் பொருளாதாரம் கொடுத்து உதவுவாங்க. அந்த போல் அவங்களை கண்கலங்காமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் என்ற மிக முக்கியமான செய்தி சொல்கிறார். அடுத்த பாட்டுக்கு போனால் மூலர் தனது 54வது பாட்டில் ஒரு நல்ல ஒரு நுட்பமான ஒரு செய்தி சொல்றார். அந்தணர்களை பற்றி நிறைய சொல்றார். இந்த அந்தணர்கள் வேத விற்பனர்கள், உபநிடத்தை சொல்பவர்கள், யாகம் வளர்ப்பவர்கள், மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியவர்கள், இதெல்லாம் அவங்க செய்து கொண்டு இருப்பதற்கு அதில் வந்து அவங்க சலிப்படைந்து விடக்கூடும். இதில் வந்து என்ன இருக்குது என்ற மாதிரி சலிப்புகள் வந்து விடாமல் சான்றோர்களை கொண்டு அவர்களது அந்த சலிப்புகள் வராமல் அவர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்த முடியாத ஒரு ஒழுங்குமுறை ஏற்படுத்த வேண்டும். அவர்களை வழிநடத்துவதற்கு ஒரு சூப்பரிண்டென்ட், கண்காணிப்பாளர் போல அதற்கு சான்றோர்களும், சான்றோர்கள் பெரியவர்கள், பழுத்த மூத்தவர்கள், இவங்கெல்லாம் வந்து இந்த வழியில் இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு, யார் அந்தணர்களுக்கு சலித்து விடாமல், மனம் செலுத்தி விடாமல் இருப்பதற்கு அவர்களுக்கு வேண்டிய ஆவணவற்றை செய்து அவர்களை வழிநடத்தினால் அவர்கள் சந்தோஷப்படுவாங்க. அவங்க சந்தோஷப்பட்டால் அந்த நாடே சந்தோஷப்படும். நாடு சிற்றின்பத்திலிருந்து பேரின்பத்துக்கு செல்லக்கூடிய கடமையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இந்த அந்தணருடைய நடவடிக்கையால், அவருடைய கண்காணிப்பால், அவருடைய வேத விற்பன செயல்பாடுகளினால், அவருடைய அற்புதமான ஞான கருத்துக்களினால், உபநிடதங்களால் மக்கள் எல்லோரும் அதை கேட்டு இன்புற்று பேரின்பத்திற்கு செல்வார்கள் என்று சொல்கிறார் திருமூலர். ஸோ திருமூலர் பாட்டில் ஒரு 10 பாட்டு பார்த்துருக்கோம். நீங்கள் இதெல்லாம் கருத்தோண்டி பாருங்கள். பெரிய பெரிய புக்கு வாங்கி படிங்க. பெரிய புக்கை வாங்கி இப்போ மெயின் புக்ஸ் எங்கே அப்படின்னு கேட்டு திருமந்திர பாடலை படிங்க. நான் ரெஃபர் பண்ணுறது என்னென்னா, சேலத்திலிருந்து மிஸ்டர் ஞா. மாணிக்கவாசகம் என்ற எழுதிய விளக்கம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அது உமா பதிப்பகம். நல்லா கேட்டுங்க, உமா பதிப்பகம் என்று இப்போ நெட்டில் போட்டால் வரும். அங்கே ஃபோன் பண்ணிங்கன்னா அந்த புக்கு இருக்குது, 500 ரூபா. அதை நீங்கள் கொரியர் பண்ணிங்கன்னா 50 ரூபா கொரியர் சார்ஜில் வந்துடும். அதை வாங்கி டெய்லி திருமந்திரத்தை படிங்க. திருமந்திரம் உங்கள் கையில் இருந்தால் உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், மலர்ச்சிகரமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், சமாதானமாக இருக்கும், நித்திய அரசு நீடு வாழ்வீர்கள் என்று கூறி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள். அன்புடன் KS Ilamathi.